தேசியத்திலும் தெய்வீகத்திலும் நம்பிக்கை கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். ஜெய் சியாராம், ஜெய் சீதாராம். இன்று தொடங்கி சில நாட்கள் நாம் ராமாயணத்துடனும் ராமனுடனும் தொடர்புள்ள பல ஊர்கள், க்ஷேத்திரங்களை நாம் தரிசிக்கப் போகிறோம். மானசீக உலா வரப்போகிறோம். இன்று நாம் காண்பது காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ராமர் கோவில். நாம் முதலில் பார்க்க போவது மதுராந்தகம். செங்கல்பட்டிலிருந்து திண்டிவனம் செல்லும் பாதையில் உள்ள இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்குள்ள ஏரி காத்த ராமர் பலரும் இதன் விவரங்களை அறிந்து வைத்திருப்பீர்கள். இப்படி ஒரு ஆங்கிலேய கலெக்டரால் ராமர் லக்ஷ்மணர் தரிசனம் பெற்று கட்டப்பட்ட கோவில், புனரமைக்கப்பட்ட கோவில் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்தது. இது மிகவும் பழமை வாய்ந்த கோவில். இந்த பழமையை பறைசாற்ற ஒரு சின்ன விஷயத்தையும் நாம் குறிப்பிட வேண்டும். 1000 ஆண்டுகளுக்கு முன் ராமானுஜர் பெரிய நம்பிகள் என்ற அவருடைய குருவால் பஞ்சசம்ஸ்காரம் எனப்படும் நடைமுறைப்படி, வைணவ குல வழக்கப்படி திருமாலின் அடிமையாக, திருமாலின் தொண்டிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சடங்கை செய்து கொண்டு தன்னை இறைப்பணிக்கு முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டார். அப்படிப்பட்ட உயர்ந்த தலம் இங்கே மகிழ மரத்தடியில் அவர் நினைவை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் பல ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கே ராமருக்கு கருணாகரன் என்று பெயர். இந்த ஊரில் ஏரி எவ்வளவு விசாலமானதோ அதைவிட ராமனின் தயாள குணம், அவன் ஒரு கருணா சிந்து, தயா சிந்து என்று சொல்வதற்கு உயர்ந்த எடுத்துக்காட்டு. அங்கிருந்து நாம் வடக்கு நோக்கி சென்னையை நோக்கி வரும்போது சிங்கப்பெருமாள் கோவில் என்ற ஊர் வருகிறது. அங்கிருந்து நாம் ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வழியில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆப்பூர் என்ற கிராமம். அங்கு சின்ன குன்று உள்ளது. அதன் பெயர் ஔஷதகிரி. என்ன சம்பந்தம்? ஆஞ்சநேயர் யுத்தத்தில் அடிபட்ட ராமலட்சுமணர்களில் காயப்பட்டவர்களுக்கு மருந்தாக பயன்பட்ட சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு போகும்போது ஒரு சிறு பகுதி அங்கு விழுந்ததாம். அதனை அந்த மக்கள் இன்னும் புனிதமாக அந்த மலையை கொண்டாடுகிறார்கள். அதுதான் ஔஷதகிரி. பிறகு மேலும் தாம்பரம் நோக்கி வருவோம். தாம்பரத்திலிருந்து வண்டலூர், மாம்பாக்கம், கொளப்பாக்கம் அருகில் உள்ள ஊர் ஊனமஞ்சேரி. இது 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பின்னர் அச்சுதராயரால் புதுப்பிக்கப்பட்ட கோவில். இந்த ராமர் கோவிலும் மக்களால் அறிந்து கொள்ளப்பட வேண்டிய ஊர். சமீப காலமாக அது மீண்டும் உயர்வடைந்து வருகிறது. அடுத்து நாம் காண வேண்டியது காஞ்சிபுரம் வேலூர் மார்க்கத்தில் உள்ள திருப்புல்குழி என்ற ஊர். திருப்புல்குழி அதாவது ஜடாயு என்ற பறவையின் நினைவை போற்றும் ஊர் இந்த ஊர். ராவணனால் சீதை கைது செய்யப்பட்டு சிறை பிடிக்கப்பட்டு ஆகாய மார்க்கமாக தேரில் எடுத்துச் செல்லப்படும் போது அதனை வழிமறித்து வீரமாக போரிட்டு காயமுற்று கீழே விழுந்து ராமன் வரும் வரையில் காத்திருந்து சொல்ல வேண்டிய செய்திகளை குறிப்புகளை கொடுத்துவிட்டு ராமர் மடியிலேயே உயிர் துறந்த உத்தமமான தொண்டன் ஜடாயு. அந்த ஜடாயு அவருக்கு இந்த ஊரில்தான் ராமர் ஈமக்கிரியைகளை செய்து மிகவும் கௌரவப்படுத்தினார். இந்த ஊரில் விஜயராகவ பெருமாளாக இறைவன் ராமர் அமர்ந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி தரிசனம் தருகிறார். இந்த ஊரின் திருக்குளத்தின் பெயர் ஜடாயு தீர்த்தம். அதன் வாசலிலேயே ராமரை தொழுத வண்ணம் உயர்ந்த வடிவத்தில் நிற்கிறார் ஜடாயு. மேலும் நாம் இரண்டு ராமர் கோவில்களை கட்டாயம் தரிசிக்க வேண்டும். செங்கல்பட்டிலிருந்து சுமார் 6 அல்லது 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன் விளைந்த களத்தூரும் பொன்பதற்கூடம் என்ற இந்த இரண்டு க்ஷேத்திரங்களையும் சேர்த்து நாம் காண வேண்டும். ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. பொன் விளைந்த களத்தூரில் ராமர் கோவில், லட்சுமி நரசிம்மர் கோவில் எல்லாம் உள்ளன. அதே போல ராமர் பொன் விளைந்த களத்தூரில் தர்பசயன கோலத்தில், அதாவது திருப்புல்லாணி என்ற சேதுக்கரையில் ராமேஸ்வரம் அருகில் எப்படி காட்சி அளிக்கிறாரோ அதே போல இங்கே தேவராஜ முனிவர் அவருடைய பிரார்த்தனையின்படி இங்கே தர்பசயன கோலத்தில் ராமர் உள்ளார். பொன்பதற்கூடத்தில் சதுர்புஜ, அதாவது 4 கரத்துடனும் வீரத்தின் வடிவமாய் ராமர் காட்சியளிக்கிறார். இந்த இரண்டு கோயில்களும் மிகவும் புகழ்பெற்றவை.